அனைவருக்கும் வணக்கம். நம்ம velu academy யூடியூப் சேனலில் பொதுத்தமிழ் தொடர்பாக புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்றாற்போல் வீடியோ பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வரோம். அதில் அறநூல்கள் அப்படின்ற நூல்களை நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் ஔவையார் அப்படின்ற ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோ பதிவுகளை இதுவரையிலும் நீங்கள் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த காணொலிக்கு கீழே நாங்கள் தரோம். மறக்காமல் அந்த வீடியோ பதிவுகளை பாருங்கள். அதை பார்த்து நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றத கட்டாயமாக எடுத்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள தகவல்களையும் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இடையில இந்த காணொலியில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிங்க கீழே கமெண்ட் செக்ஷனில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு லைக் அப்படின்றத போட்டுருங்க. அப்புறம் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வீடியோ பதிவுகள் முழுவதும் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு பதிவிடக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏலாதினா என்ன, ஏலாதி நூலினுடைய சிறப்புகள் என்ன, ஏலாதி நூலினுடைய ஆசிரியர் குறிப்புகள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த மூணு செக்டர் பார்ட்டாக நம்ம இந்த ஏலாதி அப்படின்ற அந்த கான்செப்டை முடிக்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். பல த பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, ஓகே. ஏலாதி அப்படின்ற நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படின்றத பார்ப்போம். யார் பாருங்கள், கனி மேதையார் அல்லது கனி மேதாவியார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. அப்போ ஏலாதியினுடைய ஆசிரியர் கனி மேதாவியார், கனி மேதையார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதாக இருக்குது. இவர் என்ன சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்த ஒரு நபராக இருக்கார். என்ன சமயம்? சமண சமயத்தை சார்ந்தவராக இருக்கார். இவருடைய காலம், கனி மேதாயாரனுடைய காலம் என்ன அப்படின்னா ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தது. கனி மேதாவியர்னுடைய காலம் என்ன? ஐந்தாம் நூற்றாண்டு. அடுத்து இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இந்த நூல் மட்டும் இல்லாமல் இன்னொரு நூலையும் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா திணைமாலை நூற்றைம்பது. திணைமாலை நூற்றைம்பது அப்படின்ற நூலையும் எழுதியவர் யார்? கனி மேதையார். அப்போ அறநூல்களில் இரண்டு நூல்களை எழுதிய ஒரு ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம யாரை சொல்லலாம்? கனி மேதையார் அவர்களை குறிப்பிடக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம ஒரு கொஷின் செக்டர் ஏரியாவிலேருந்து ஒரு சில கேள்விகளை கேட்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை காஞ்சியினுடைய வேறு பெயர்கள் என்ன அல்லது சிறப்பு பெயர்கள் என்ன? ஒரு மூன்று பெயரை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அது கூடவே என்ன பண்ணுங்கன்னா நாலடியாரினுடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறத விட நீங்கள் அந்த கமெண்ட் பண்ணுறதுல தான் நம்ம எந்த அளவுக்கு அதில் இன்வால்மெண்ட்டோடு இருக்கும் அப்படின்றது தெரிய வரும். சரி, வாங்க நம்ம அடுத்து போகலாம். நூல் குறிப்பு. சிறப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு வெண்பாக்களை உடையது. அப்போ சிறப்பாயிரம், தற் சிறப்பாயிரம் உட்பட எண்பத்தி ஒரு வெண்பாக்களை உட் உடையது. அப்போ கடவுள் வாழ்த்து பாடல் இல்லாமல் எண்பது பாடல்களை உடையதாக இருக்குது, எண்பது வெண்பாக்களை உடையதாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு வரியாக இருக்குது. நான்கு அடிகளில் ஆறு அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூல். நான்கு அடியில் எத்தனை அறக்கருத்துக்களை சொல்லுதான்? ஆறு அறக்கருத்துக்களை கூறக்கூடிய நூலாகவும் இருக்குது. தமிழுக்கான அருமருந்து ஏலாதி. தமிழுக்கான அருமருந்து ஏலாதி. சரி, இப்போ திரிகடுகம் அப்படின்ற ஒரு நூலை ஒன்று பார்த்தோமா? அந்த திரிகடுகத்தில் பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்களினுடைய பெயர்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, கமெண்டை பதிவிடுங்க. சரி வாங்க அடுத்த பாயிண்ட்டை பார்ப்போம். இதில் என்ன இருக்குது பாருங்கள். ஏலம், லவங்கம், சிறுநாவிற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி அப்படின்ற அந்த ஆறு மருந்து பொருட்களை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. நம்ம பார்த்தோமா, நான்கு அடியில் ஆறு அறக்கருத்துக்களை கூறக்கூடியதாக இருக்குது. இந்த சிறுநாவிற் பூவை நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா நாக கேசுரம், நாக கேசுரம் அப்படின்ற வார்த்தையில் குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்? கட்டாயமாக மார்க் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நற்கருத்துக்கள் கற்றோரின் அறியாமையை அகற்றும். இதனுடைய நற்கருத்துக்கள் என்ன பண்ணும்? கற்றவரினுடைய அறியாமையை அகற்றக்கூடிய ஒரு நூலாகவும் இருக்கும். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை, இது நம்ம வினாவா எடுத்திருக்காங்க. அப்போ சமண சமயத்திற்கே உரியது எது அப்படின்னா கொல்லாமை முதலான உயரிய அருக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறுகிறார்கள். இப்போ கல்லாமை சாரி கொல்லாமை மன்னிக்கவும் கொல்லாமை அப்படின்ற இந்த அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறக்கூடியதாக இருக்குது. சரிங்க, இதில் வேளாண்மை ஏலாதி தொடர்பான முழுமையான கருத்துக்களை நம்ம பார்த்துருக்கோம். இதில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு தவறாமல் எல்லாரும் பதிலளிங்க. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you, thank you to all.